நீண்ட காலமாக நிலவி வருகின்ற இலங்கையில் இருக்கின்ற இளைஞர்களுக்கான கல்வி கற்ற இளைஞர்களுக்கான ஒரு வேலையின்மை என்ற பிரச்சனையை மையமாக கொண்டு வேலையற்ற பட்டதாரிகள் என்று சொல்லி சங்கங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலை வந்து அரசாங்கத்தினூடாக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு வடிவமாக இருக்க இருப்பதனால் இன்று பல இளைஞர்கள் படித்துவிட்டு தங்களுடைய இருபது வருஷ கனவுகளை நிறைவு செய்து ஒரு கூலி தொழிலுக்கு போற ஒரு நிர்பந்தத்துக்கு எங்கட படித்த சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கின்றது. தங்களுடைய கனவுகள் இலக்குகளை மையமாக கொண்டு படிச்சு நடுத்தருவில் நிற்கிற ஒரு சூழலையும் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. நாடு தழுவிய பட்டதாரிகள் வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வடமாகாண ரீதியாக வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கமாகிய நாங்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பது மணிக்கு யாழ் மாவட்ட மாவட்ட செயலகத்தின் முன்பாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்த வடமாகாண ரீதியாக இருக்கிற பட்டதாரிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜனநாயக ரீதியான போராட்டத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். பட்டதாரிகளுக்கான வேலை வேலை நியமனத்தின் போது போட்டி பரீட்சையினை வைப்பதனை நாங்கள் நிராகரிப்பதோடும் ஏற்கனவே அரசு சேவையில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களை மீண்டும் அரச அரச ஆசிரியர் நியமனத்தின் போது ஆட்சேர்ப்பதை நாங்கள் நிராகரிப்பதோடும் அதிகமாக இருக்கிற விசேட தேவைக்குரிய பிள்ளைகளை அரசாங்கம் எவ்வாறு இனங்கான் கண்டுள்ளதா அல்லது அவர்களுக்கான ஏதாவது வாய்ப்புகள் வளங்களை கொடுத்திருக்கின்றதா என்கின்ற கேள்வியை நாங்கள் முன்வைத்துக் கொண்டு பட்டதாரிகளுடைய எதிர்கால கேள்வி என்னவாக இருக்கும், அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும், இது இந்த சூழலை அவர்கள் இந்த அரசாங்கம் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக எங்களுடைய இந்த நான்கு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம்.